அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, பணம் நிறைய சேரணுமா? கடன் பிரச்சனை எல்லாம் தீரணுமா? கோடீஸ்வர யோகம் கிடைக்கணுமா? இல்லை சாமி, வாழ்க்கை எனக்கு நிம்மதி கிடைச்சா கூட போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கோங்க. இதைத்தான் bramma mugurtham ragasiyam அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடியோ உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். ஒரு அன்பு ஆன்மீக வேண்டுகோள், இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த ஒரு பத்து பேருக்காவது பகிர்ந்துக்கோங்க. ஏன்னா இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும், பணம் கிடைக்கும், பொன் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வாழ்க்கை கிடைக்கும். எனவே அனைவருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆடியோக்கு பொறுத்த ஒரு அருமையான தகவல். உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் இருக்கா? அது எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, கிரக தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த தோஷம் எல்லாம் நீங்கி அந்த ஜாதகமே யோகமான ஜாதகமாக மாறணுமா? இருபத்தி ஏழு நாட்கள் நமது அறக்கட்டளை நடத்தும் நவகிரக உபாசனை வகுப்பில் சேருங்க. இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அந்த வகுப்பு தொடங்கப்படுகின்றது. இருபத்தி ஏழு நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக நவ கிரகத்தை வீட்டில் எப்படி முறையாக வழிபாடு செய்யணும், தோஷத்தை யோகமாக எப்படி மாற்ற வேண்டும் என்ற அதிரகசியத்தை சொல்லித்தரும் நவகிரக உபாசனை வகுப்பு தெளிவான தமிழில் நடத்தப்படுகின்றது. விவரம் தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்த நேரம் பிரம்மாவை குறிக்கும் விதமாக பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு அழைக்கப்படுது. முதல்ல இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது எதுன்னு நான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துக்கிறேன். ஒரு சிலர் அதிகாலை ஒன்று ஐம்பதுலேருந்து பிரம்ம முகூர்த்த நேரம் ஆரம்பிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் அதிகாலை மூன்று மணிலேருந்து ஐந்து மணி வரை இருக்கக்கூடிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் அதிகாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து நாற்பதுக்குள்ளே இருக்கக்கூடிய நேரத்தை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. அடியேனை பொறுத்தளவுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது சூரிய உதயத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய நேரம். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சூரிய உதயத்திற்கு முன்பாக இருக்கக்கூடிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். எனவே இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தின் ரகசியத்தை தெரிந்து கொள்வது மிக மிக அவசியமானது. பிரம்மா என்றால் படைக்கும் கடவுள். அப்போ படைக்கும் கடவுளுக்குண்டான முகூர்த்தம் ஆக இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது படைப்பாளிகளின் முகூர்த்தம் என்று பொருள்படும். படைப்பாளிகள். இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது சாதனையாளர்களின் நேரம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ரிக்வேதத்தின்படி உசத் என்ற தேவதை கண் விழிக்கும் நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். நான் மீண்டும் ஒரு தகவலை உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். சூரிய உதயத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய நேரத்தை பிரம்ம முகூர்த்த நேரம்னு கணக்கெடுத்துக்கோங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது உசத் என்ற தேவதை கண் விழிக்கும் நேரம். இந்த உசத் என்ற தேவதை கண் விழித்த பிறகுதான் ஆதித்ய பகவானை கண் விழிப்பார் என்று நம்ம வேதம் சொல்லுது. இயற்கையாக உள்ள அனைத்து பொருட்களும், மனிதனை தவிர அனைத்து இயற்கையான பொருட்களும் அனைத்து ஜீவராசிகளும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழித்து விடும். இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மனிதன், அது மனிதன் மட்டும்தான் இன்றைய வாழ்க்கையில், இன்றைய நாகரிகமான வாழ்க்கையில் சூரியன் உதித்த பிறகும் ஒரு சிலர்லாம் பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் காலையில் தூங்குறாங்க. நம்மளுடைய மரபு என்ன தெரியுமா உங்களுக்கு? சூரியன் மறைந்த பிறகு கண் தூங்கி சூரியன் எழுவதற்குள் கண் விழிப்பது என்பதுதான் நம்மளுடைய மரபு. நம்ம தமிழர்களுடைய மரபு அதுதான். ஆனால் இன்றைக்கு அந்த மரபு மாறி எல்லாமே தலைகீழ மாறிடுச்சு. ஏன்னா நம்ம இரவு படுக்கிறதே பதினோரு மணி பன்னெண்டு மணி. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கெலாம் உறங்குறதுக்கு போனாங்களா, அவங்கள கிண்டல் பண்ணுறாங்க, இந்நேரத்துக்கு தூக்கம் வருமா, இந்நேரத்துக்கு தூங்க போகிறதா அப்படின்னு. எல்லார் கையிலையும் ஒரு அற்புதமான அபாயம் இருக்குது பாருங்கள், கைபேசி, அதாவது செல்ஃபோன். அதை வைத்து கொண்டு இன்று மனிதனுடைய வாழ்க்கையே மாறிடுச்சு. நல்லா சிந்திச்சு பாருங்கள். இப்போவும் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கிராமத்துக்கு போய் பாருங்களேன், ஒரு ஏழு மணி அல்லது ஏழரை மணிக்கெலாம் அங்கே இருக்க பெரியவங்கெல்லாம் ஒரு தூக்கமே போட்டுருவாங்க, தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் நாம் ஏழு முப்பது எட்டு முப்பதுக்கு தான் இரவு உணவுக்கு ரெடி பண்ணுவோம். அதன் பிறகு அதை சாப்பிட்டு, அதன் பிறகு தொலைக்காட்சியில் வரக்கூடிய எல்லா விஷயம் பார்த்துட்டு, அதன் பிறகு கைபேசியெல்லாம் பார்த்துட்டு பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கு அப்படியே போய் தூங்குவதற்கு முயற்சி செய்வோம். எப்படி மாறிடுச்சு பாருங்க. அந்த காலத்தில் சூரியன் மறைந்த பிறகு தூங்கி சூரியன் எழுவதற்குள் எழுந்து அன்றாட பணிகளை செய்கிறவங்களுக்கு நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கை இருந்தது. இன்றைக்கி எல்லாம் மாறிடுச்சு. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருப்பதால் இயற்கையாகவே, அதாவது விஞ்ஞான ரீதியாகவே நிறைய நன்மைகள் நம்ம உடம்புக்கு நடக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது, ஆற்றல் அதிகரிக்கும், தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் உறிஞ்சுதலை மேம்படுத்தும், இரத்தத்தில் உள்ள பிஹெச் அளவு பராமரிக்கப்படும், மன அழுத்தம் குறையும், மன படபடப்பு குறையும், அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஓசோன் மண்டலத்திலிருந்து வெளிப்படும் காற்றை சுவாசிப்பதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் சூரிய உதய நேரத்தில் சூரியனிடத்தில் வரக்கூடிய கதிர்களால் வைட்டமின் டி நம்ம உடம்புக்கு கிடைக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கும் பொழுது அன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு புத்துணர்ச்சியாக இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து உடற்பயிற்சி, யோகா, தியானம் போன்றவைகளை செய்யறதன் மூலமாக அன்றைய நாள் முழுவதும் உற்சாகம் கிடைக்கும். நல்லா சிந்திச்சு பாருங்கள். நீங்கள் காலையில் ஒரு ஏழு மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, ஒன்பது மணிக்கு வேலைக்கு போகணும் அல்லது ஒன்பது மணிக்கு தொழிலுக்கு போகணும்னா அந்த ஏழுலேருந்து ஒன்பதுக்குள்ளே நீங்கள் தயாராகி போகிறதுக்கு தான் உங்களுக்கு நேரம் கிடைக்கும். அதுக்குவே நேரம் இருக்காது. இந்த நேரத்தில் எங்கே போய் குடும்பத்தாரோட நேரத்தை செலவு பண்ணுறது, பிள்ளைகளோட எப்படி பேசுறது, உங்கள் உடலுக்கு எப்படி உடற்பயிற்சி பண்ணுறது, உங்கள் உடலுக்கு தேவையான யோகா தியானம்லாம் எப்படி பண்ணுறது, இறை வழிபாடு எங்கே பண்ணுறது, நேரம் இருக்காது இல்லையா? அப்போ இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்திருக்கிறதுனால உங்களுக்கு அன்றைய நாளில் கொஞ்சம் நேரம் கிடைக்கும். அந்த நேரத்தில் யோகா, உடற்பயிற்சி போன்ற அற்புதமான விஷயங்களை செய்வதால் உங்கள் உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீங்கள் உங்களது பணிகளை தொடங்கும் பொழுது நீங்கள் மிக சிறந்த சாதனையாளராக இருப்பீங்க. பிரம்ம முகூர்த்த நேர ரகசியத்தை சொல்லட்டுமா? இன்று உங்கள் ஊர்லேயோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ பல பேர் கோடீஸ்வரராக இருக்காங்க, சாதனையாளராக இருக்காங்க, பெரிய தொழிலதிபராக இருக்காங்க, மிகப்பெரிய அரசியல்வாதிகளாக இருக்காங்க, அல்லது மிகப்பெரிய செல்வந்தனாக இருக்காங்க, பெரிய படைப்பாற்றல் மிக்க கலைஞர்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் போய் கேட்டு பாருங்க. அவங்க இந்த அதிகாலை நேரத்தில் கண் விழிக்கும் பழக்கத்தில் இருப்பாங்க. இந்த அதிகாலை நேரத்தில் கண் விழிப்பவர்கள் மட்டுமே வாழ்க்கையில் சாதனையாளராக மலருகின்றார்கள். விஞ்ஞான ரீதியாக இத்தனை விஷயம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆன்மீக ரீதியாக சில ரகசியத்தை சொல்லட்டுமா? இந்த பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது சூரிய உதயத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய நேரத்தில் திதி, வார, நட்சத்திர, யோக தோஷங்கள் வேலை செய்யாது. நல்லா கவனிச்சு பாருங்க. நீங்க தினசரி நாட்காட்டில், அதாவது கேலண்டரில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ராகு காலம் வராது, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் யமகண்டம் வராது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த தோஷமும் கிடையாது. அப்பேற்பட்ட நேரம் தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரமே சுப நேரம் தான், லக்ஷ்மி யோகம் இருக்கக்கூடிய நேரம் தான். தேவர்கள், சிவபார்வதி மற்றும் மகாலட்சுமி மற்றும் விஷ்ணு மற்றும் தெய்வ தேவதைகள் அத்துணை பேரும் வானமண்டலத்தில் உலா வரும் நேரம் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தூங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்க வாழ்க்கை எப்படி முன்னேற்ற பாதையில் இருக்கும்? எனவே தான் பிரம்ம முகூர்த்த ரகசியமாக தெய்வ தேவதைகள் உலா வரும் இந்த நேரத்தில் கண் விழித்து நீங்கள் இறை வழிபாடோ அல்லது உங்களது பணிகளையோ நீங்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த தெய்வ தேவதைகளின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கப்பெற்று நீங்கள் வாழ்க்கையில் சாதிக்கலாம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ சரி, கோடீஸ்வரர் ஆகணும், நல்ல மன வாழ்க்கை அமையணும், நல்ல வேலை கிடைக்கணும், அரசாங்க வேலை கிடைக்கணும், நீட் தேர்வில் நல்ல மதிப்பெண் இருக்கணும், மருத்துவர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், இப்படி என்னென்ன கனவு உங்களுக்கு இருக்கோ அந்த கனவெல்லாம் நிறைவேறணும்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழிக்க பழகி கொள்ளுங்கள். இதுதான் நான் உங்களுக்கு சொல்கிற ragasiyam. பிரம்ம முகூர்த்த ரகசியங்கிறதே இதுதான். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கும் பழக்கம் மட்டும் உங்களுக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் இயற்கையாகவே இரவு ஒன்பது மணிக்கு மேலே உங்களுக்கு உறக்கம் வந்துவிடும். இரவு ஒன்பது மணிக்கு மேலே நன்றாக உறங்கி ஆழ்ந்த உறக்கத்துக்கு போய் அதிகாலை எழுந்து உங்களது அன்றாட பணிகளை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதில்லை. எனக்கு அது நடக்கலை, எனக்கு இது நடக்கலை, எனக்கு கடன் வந்துருச்சு, எனக்கு அது போயிருச்சு, இது வந்துருச்சுன்னு புலம்பிட்டு இருக்கிறத விட இந்த நொடி முதல், இன்று முதல், இந்த ஆடியோ கேட்கக்கூடிய இந்த நாள் முதல் ஒரு சபதம் எடுத்துக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கணும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சிருங்க. நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பெரிய பூஜை பண்ணுங்க, பிரம்மாண்டமாக ஏதாவது ஹோமம் பண்ணுங்க அப்படிலாம் நான் சொல்லலை, மந்திரம் சொல்லுங்க அப்படிலாம் நான் சொல்லலை. குறைந்தபட்சம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்களது அன்றாட பணிகளை செய்ய துவங்குங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாட்களுக்கு தொடர்ந்து இதை செஞ்சு பாருங்க. நாற்பத்தி ஒன்பதாவது நாள் நமது Anandha Oli foundation channel comment பாக்ஸில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவீங்க, சாமி என் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடந்து விட்டது என்று. பிரம்ம முகூர்த்த நேர ragasiyam இதுதான் அன்பானவர்களே. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்து யோசிச்சிங்கன்னா பல அருமையான யோசனைகள் வரும். ஏன்னா இந்த நேரத்தில் உங்களது மூளை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும், உங்கள் உடலே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு கண் விழிப்புமே மறுபிறவி. இரவு தூங்கி மறுநாள் எழுந்திருப்பதே மறுபிறவி என்று நம்ம வேதம் சொல்லுது. அப்போ ஒவ்வொரு பிறவி எடுக்கும் பொழுதும் உங்கள் உடலும் உற்சாகமாக இருக்கும், மூளையும் உற்சாகமாக இருக்கும், புத்தியும் உற்சாகமாக இருக்கும். அப்போ நீங்கள் யோசிக்கிற விஷயம் நல்ல அற்புதமான நல்ல முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் தரும். இதுதான் பிரம்ம முகூர்த்த நேர ragasiyam என் அன்பானவர்களே, தெரிந்து கொள்ளுங்கள். அனைவரும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க முயற்சி பண்ணுங்க. மீண்டும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நீங்கள் மூணு மணிக்கு எழுந்தாலும் சரி, நாலு மணிக்கு எழுந்தாலும் சரி, ஐந்து மணிக்கு எழுந்தாலும் சரி, குறைந்தபட்சம் சூரிய பகவான் வரத்துக்குள்ளே எழுந்து குளிச்சுட்டு உங்கள் வேலையை செய்ய தொடங்கி விடுங்கள். இந்த ரகசியத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்துக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் வேண்டுமா? உங்கள் குலதெய்வத்தின் அருளை வீட்டில் இருந்தபடி நீங்கள் பெற முடியும். உங்கள் குலதெய்வத்துக்கு முறையாக கலசம் கட்டி உங்கள் குலதெய்வத்தை வீட்டுக்குள் அழைக்கும் குலதெய்வ உபாசனை பயிற்சி வாட்ஸ்அப் மூலமாக விரைவில் தொடங்கப்படுகின்றது. இந்த பயிற்சி பற்றிய விளக்கம் வேணும்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இருபத்தி ஒரு நாட்கள் பயிற்சி, அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.